எது வைகுந்தம், இது வைகுந்தம், இதுதான் உலகினில் வைகுந்தம். எது வைகுந்தம், இது வைகுந்தம், திருமலை தேவாவும் பொன்குன்றம். ஆனந்தம் பரமானந்தம் ஐயா திருமலை வைகுந்தம்.
ஆனந்தம் பரமானந்தம் ஐயா திருமலை வைகுந்தம்.
எது வைகுந்தம், இது வைகுந்தம், இதுதான் உலகினில் வைகுந்தம். அதிகாலை நேரம் தவ சுப்பிரபாதம், கோகிலவனமெங்கும் பூபாளம். அதிகாலை நேரம் தவ சுப்பிரபாதம், கோகிலவனமெங்கும் பூபாளம். கோசலையின் திருமகனே ராமா கண்ணே கண் மலர்வாய். கோசலையின் திருமகனே ராமா கண்ணே கண் மலர்வாய். காலை உலகம் கடமை ஆற்ற கருணை கடலே துயிலெழுவாய்.
காலை உலகம் கடமையாற்ற கருணை கடலே துயில் எழுவாய். எது வைகுந்தம் இது வைகுந்தம், அதுதான் உலகினில் வைகுந்தம். ஆனந்தம் பரமானந்தம் ஐயா திருமலை வைகுந்தம்.
ஆனந்தம் பரமானந்தம் ஐயா திருமலை வைகுந்தம்.
எது வைகுந்தம் இது வைகுந்தம், இதுதான் உலகினில் வைகுந்தம். சிகரம் மலையெங்கும் சுககீதம், திசைகளில் கேட்கிறதே குழல்நாதம். சிகரம் மலையெங்கும் சுககீதம், திசைகளில் கேட்கிறதே குழல்நாதம். நந்த கோவிந்த அரவிந்தாவும் சங்கம் வேதமாய் ஒலிக்கிறதே. நந்த கோவிந்த அரவிந்தாவும் சங்கம் வேதமாய் ஒலிக்கிறதே. அந்தம் எங்கும் பொங்கும் பார்க்கடல் போல் ஆனந்தம் நிலைக்கிறதே. அந்தம் எங்கும் பொங்கும் பார்க்கடல் போல் ஆனந்தம் நிலைக்கிறதே. எது வைகுந்தம் இது வைகுந்தம், இதுதான் உலகினில் வைகுந்தம். எது வைகுந்தம் இது வைகுந்தம், இதுதான் உலகினில் வைகுந்தம். ஆனந்தம் பரமானந்தம் ஐயா திருமலை வைகுந்தம்.
ஆனந்தம் பரமானந்தம் ஐயா திருமலை வைகுந்தம்.
ஆனந்தம் பரமானந்தம் ஐயா திருமலை வைகுந்தம்.
ஆனந்தம் பரமானந்தம் ஐயா திருமலை வைகுந்தம்.
ஆனந்தம் பரமானந்தம்
ஐயா திருமலை வைகுந்தம்.
ஆனந்தம் பரமானந்தம்.
ஐயா திருமலை வைகுந்தம்.
தேவாதி தேவர்கள் அனுதினம் உரைக்கும் நாமம், திக்கெட்டிலும் புனிதம் பரப்பும் நாமம். நாவாரப் பாடினால் நலம் தரும் நாமம், நாராயண ஸ்ரீ வெங்கடேசனின் சஹஸ்ரநாமம். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாளும் இதய வீட்டிலமரும் வேங்கட பெருமான். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாளும் இதய வீட்டிலமரும் வேங்கட பெருமான்.
ஜெய ஜெய ரமணா வெங்கடரமணா ஜெய ஜெய ரமணா கோவிந்தா ஜெய ஜெய ரமணா வெங்கடரமணா ஜெய ஜெய ரமணா கோவிந்தா ஜெய ஜெய ரமணா வெங்கடரமணா ஜெய ஜெய ரமணா கோவிந்தா ஜெய ஜெய ரமணா வெங்கடரமணா ஜெய ஜெய ரமணா கோவிந்தா.
கோவிந்தா எனச் சொன்னாலே குறைகள் யாவும் தீர்ந்திடுமே. கோவிந்தா எனச் சொன்னாலே குறைகள் யாவும் தீர்ந்திடுமே. நாவில் அந்த நாமம் சொன்னால் நன்மை பல தருவான். நாவில் அந்த நாமம் சொன்னால் நன்மை பல தருவார். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாளும் இதய வீட்டிலமரும் வேங்கட பெருமான்.
கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா.
ஸ்ரீனிவாசா என்றாலே திருமகள் தேடி வருவாளே. ஸ்ரீனிவாசா என்றாலே திருமகள் தேடி வருவாளே. நானிலத்தில் நாடும் பொருளை நாடி வந்தருள்வாள். நானிலத்தில் நாடும் பொருளை நாடி வந்தருள்வாள். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவான். நாளும் இதய வீட்டில் அமரும் வேங்கட பெருமான்.
Srinivasa Govinda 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 Srinivasa Govinda.
Venkatesha என்றாலே வினைகள் எல்லாம் விலகிடுமே. வெங்கடேசா என்றாலே வினைகள் எல்லாம் விலகிடுமே. ஓங்கி வளரும் புகழும் வளமும் உண்மை சத்தியமே. ஓங்கி வளரும் புகழும் வளமும் உண்மை சத்தியமே. நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவான். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவான். நாளும் இதய வீட்டில் அமரும் வேங்கட பெருமான். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவான். நாளும் இதய வீட்டில் அமரும் வேங்கட பெருமான்.
Govinda Hari Govinda Hari Govinda Hari Govinda Govinda Hari Govinda Hari Govinda Hari Govinda Govinda Hari Govinda Hari Govinda Hari Govinda Govinda Hari Govinda Hari Govinda Hari Govinda.
சொல்லுவன் சொப்பொருள் தானவையாய் சுயயோர்களின் ஆற்றணந்தோற்றணமாய் நல்லரன் நாரணன் நான் முகனுக்கு கிடந்தான் தடசூர்ந்தழகாய கச்சி பல்லவன் வில்லவன் என் உலகில் பலராய் பலவேந்தர் வணங்குகழல் பல்லவன் மல்லையர்கோன் பணிந்த பரமேச்சுத பின்னகரமதுவே. காஞ்சிபுரத்திலே நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் காஞ்சிபுரத்தில் இது முதல் திவ்யதேசம் பரமேஸ்வர விண்ணகரம். வைகுண்ட பெருமாள் பெருமாள் இங்கே மூன்று திருக்கோலம், இருந்தான் கிடந்தான் வீட்டிருந்தான் மூன்று திருக்கோலம் சேவை சாய்க்கிறார் பெருமாள். இங்கே மூலவர் கீழே வீட்டிருந்த திருக்கோலம், மாடியில் சைனகோலம் ரங்கநாதன், அதுக்கு மேலே மாடியில் பெருமாள் பரமபதநாதன், மும்மாட கோவில் முகுந்த விமானம். இந்த இடத்திற்கு பரமேஸ்வர விண்ணகரம் பெயர்.
உன் மதிமுகவதனம் பரிமளம் அமுதம் முடி முதல் அடிவரை மோகனம் மதுரம். மதிமுகவதனம் பரிமளம் அமுதம் முடி முதல் அடிவரை மோகனம் மதுரம். நவரத்ன கிரீடம் திருமண் சூர்ணம் தாமரை கன்னம் வில்வளை புருவம். மதிமுகவதனம் பரிமளம் அமுதம் முடி முதல் அடிவரை மோகனம் மதுரம் மதுரம் மதுரம்.
நறுமண நாசி நெடுஞ்செவி குண்டலம் பொன்வண்டு கண்கள் சங்கு கழுத்து. நறுமணம் நாசி நெடுஞ்செவி குண்டலம் பொன்வண்டு கண்கள் சங்கு கழுத்து. பவள இதழ்கள் மல்லிகை புன்னகை, பவள இதழ்கள் மல்லிகை புன்னகை. சங்கு சக்கரம் தாங்கும் தடந்தோள், சங்கு சக்கரம் தாங்கும் தடந்தோள். ஓ மதிமுகவதனம் பரிமளம் அமுதம் முடி முதல் அடிவரை மோகனம் மதுரம் மதுரம் மதுரம். திருமகள் மருவும் கௌஸ்துப மார்பு மகர கண்டி தங்கப்பதக்கம். திருமகள் மருவும் கௌஸ்துப மார்பு மகர கண்டி தங்கப்பதக்கம். சாளகிராமம் சஹஸ்ரநாமம், சாளகிராமம் சஹஸ்ரநாமம். நாகாபரணம் புலிப்பல் தாலி, நாகாபரணம் புலிப்பல் தாலி. மதிமுகவதனம் பரிமளம் அமுதம் முடி முதல் அடிவரை மோகனம் மதுரம் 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 மதுரம்.
இடையில் கச்சை தசாவதாரம் உறைவாள் தொடையில் மடக்கிய ஹஸ்தம். இடையில் கச்சை தசாவதாரம் உறைவாள் தொடையில் மடக்கிய ஹஸ்தம். கமலபாதம் காட்டும் திருக்கரம், கமலபாதம் காட்டும் திருக்கரம், திருவேங்கடவா நின் தாழ்ச்சரணம், திருவேங்கடவா நின் தாழ்ச்சரணம். மதிமுகவதனம் பரிமளம் அமுதம் முடி முதல் அடிவரை மோகனம் மதுரம் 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 மதுரம்.
முதலாம் பரமேஸ்வர பல்லவனுக்காக பெருமாள் இங்கே பிரத்யக்ஷம். இங்கே பெருமாள் மூணு திருக்கோலத்தை சேவை சாய்க்கிறார் பரமேஸ்வர பல்லவனுக்கு. இங்கே பெருமாள் கீழே வீட்டிருந்த திருக்கோலம், நடுவில் சயனக்கோலம் ரங்கநாதன், அதுக்கு மேலே பரமபதநாதன். இவருக்கு வைகுண்ட ஏகாதசி புதன்கிழமை கிருத்திகை நட்சத்திரமும் விசேஷமான தினம். அன்றைக்கி தான் இந்த பரமேஸ்வர பல்லவனுக்கு ஆயுஷ் அதிகமான நாள். பெருமாள் இங்கே வடக்கே திருமண்டலமும் தெற்கே திருவடியோடு பெருமாள் பள்ளி கொண்டிருக்கார். அவருக்கு வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷமான தினம்.
வரதராஜ பெருமாளின் வீடு கலைவளர் காஞ்சி எனும் தொண்டை நாடு. வேகவதி ஆரோடும் இல்லம் நிகர் வேறில்லை என உலகம் சொல்லும். வரதராஜ பெருமாளின் வீடு கலைவளர் காஞ்சி எனும் தொண்டை நாடு. வேகவதி ஆரோடும் இல்லம் நிகர் வேறில்லை என உலகம் சொல்லும். அத்திகிரி என்பதொரு குன்றம், அது அருளாளன் உலகளந்தான் மன்றம். அத்திகிரி என்பதொரு குன்றம், அது அருளாளன் உலகளந்தான் மன்றம். இருபத்து படியேறிச் சென்று கண்டு இருவினையும் தீர்த்தவர்கள் உண்டு. இருபத்து படியேறிச் சென்று கண்டு இருவினையும் தீர்த்தவர்கள் உண்டு. வரதராஜ பெருமாளின் வீடு கலை வளர் காஞ்சி எனும் தொண்டை நாடு. வேகவதி ஆரோடும் இல்லம் நிகர் வேறில்லை என உலகம் சொல்லும். கருட சேவை ஆண்டில் ஒரு திருநாள், நாம் கண் படைத்த பயன்கள் எல்லாம் பெரும் நாள். கருட சேவை ஆண்டில் ஒரு திருநாள், நாம் கண் படைத்த பயன்கள் எல்லாம் பெரும் நாள். பிரம்மோற்சவம் கோடை விழா பெருமை, தையில் பெருந்தேவி தெப்ப விழா அருமை. வரதராஜ பெருமாளின் வீடு கலை வளர் காஞ்சி எனும் தொண்டை நாடு. வேகவதி ஆரோடும் இல்லம் நிகர் வேறில்லை என உலகம் சொல்லும்.
காரண பெயர் கொண்ட பூரணனே, காரண பெயர் கொண்ட பூரணனே, மனம் கனிந்தருள் ஸ்ரீதரனே. உயர்ந்த காரண பெயர் கொண்ட பூரணனே, மனம் கனிந்தருள் ஸ்ரீதரனே. உயர்ந்த காரண பெயர் கொண்ட பூரணனே.
ஆரணனே ஆ ஆரணனே உனது அழகிய மார்பகத்தே, ஆரணனே உனது அழகிய மார்பகத்தே, அன்னை அலர்மேலு மங்கைக்கு இடம் அளித்தே காரண பெயர் கொண்ட பூரணனே, மனம் கனிந்தருள் ஸ்ரீதரனே, உயர்ந்த காரண பெயர் கொண்ட பூரணனே.
பல்லவர் காலத்தில், பரமேஸ்வர பல்லவன் காலத்திலேயே யுவாங் சுவான் சீன யாத்திரை வந்து இந்திய வாணிபத்தை ஆரம்பித்து வச்சது யுவாங் சுவான் தான். காஞ்சி காஞ்சிபுரத்துலேருந்து வாணிகம் கற்றுக்கிட்டு போனது அதுதான் இவர் யுவாங் சுவான் சீன யாத்திரை.
புலன் அடக்கியமை அன்புடன் உன்னை வேண்டும் அடியார்கள் வினை தீர்ந்து நலம் பெறவே அருள் செய்யன உன்னை தூண்டும். ஆ அருள் செய்யன உன்னை தூண்டும்.
இது ரங்கநாத பெருமாள் பரமபத வாசல் திறக்கும் வழி இதுதான். மேலே ரங்கநாத சொன்னது பெருமாள் வடக்கே திருமண்டலம் தெற்கே திருப்படி மாடியில் இருக்கார் பெருமாள்.
என உன்னை தூண்டும் ஸ்ரீமகள் என்றும் வாசம் செய்திட இடம் அளித்த ஸ்ரீனிவாசன் என
சீன யாத்திரை பாகியான். பல்லவர் காலத்தில் வந்து சீன யாத்திரை வந்து இரண்டாம் சீன யாத்திரை வந்துட்டு போனதாக இது அவருடைய உருவம் பாகியான்.
காரண பெயர் கொண்ட பூரணனே, காரண பெயர் கொண்ட பூரணனே, மனம் கனிந்தருள் ஸ்ரீதரனே, உயர்ந்த காரண பெயர் கொண்ட பூரணனே, மனம் கனிந்தருள் ஸ்ரீதரனே, உயர்ந்த காரண பெயர் கொண்ட பூரணனே.
ஆரணனே.
இவருக்கு ரொம்ப விசேஷமானது வைகுண்ட ஏகாதசி, ரொம்ப விசேஷமான உற்சவங்கள். குறைஞ்சபட்சம் வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி ஒரு மூணு லட்சம் பேர் தரிசனம் பண்ணுவாங்க இங்கே. விசேஷமான உற்சவமே வைகுண்ட ஏகாதசி இங்கே ஒரு விசேஷம். பல்லவனுக்காகவே பெருமாள் பிரத்யட்சமானவர் பெருமாள் இவர் பரமேஸ்வரவர்மனுக்கு.